ஆதிமகன் இயேசுபிரான் அடங்கிவிட்டான் என்றிருந்தோம், தாவியவன் பாரதத்தில் ஜவஹர்லால் ஆகி வந்தான். இயேசுவார் தம்மிடையே இயேசு என போர் படைத்த இயேசு மகனே வாழ்ந்தது போல் பாமகன் வாழுகின்றான். நேரு மறைந்த பின் அந்த அனுபவத்தை கவியரங்கில் கவிஞர் குறிப்பிட்டார். அந்த கவிதை இது. சூடிக் கொடுத்த சுடர்கொடி போல் பாட்டு பாடி கொடுத்தேன், பண்டிதனின் கால் தொட்டேன், கன்னியரின் தோள் தொட்ட போதும் தோன்றாத சுகம் அண்ணான் கால் தொட்ட போது கண்டேன், களி கூர்ந்தேன். நீதிமன்றின் நீதிக்கும் நீதி சொல்வார், நெறிகெட்டு வளைந்ததெல்லாம் நிமிர்த்தி வைப்பார். சாதி என்னும் நாகத்தை தாக்கி தாக்கி சாகடித்த பெருமை கை தடிக்கே உண்டு. நாதியிலார் நாதி பெற நாப்படைத்தார். நாற்பத்தைந்து கோடி மக்களுக்கும் பேதமிலா வாழ்வு தர பிறந்து வந்தார். பிறக்கையிலே பெரியாராய்தான் பிறந்தார். இந்தியர்தம் பேருரிமை எல்லாமும் கொள்ள வந்த அந்நியரை கடிந்தவராம் அன்பு மகன் பாரதியார். பாரதியார் என்றாலே பார்த்தனுக்கு தேரெடுத்த சாரதியார் கண்ணனுக்கு தனிப்பாசம் பொங்கி வரும். அத்தகைய பாரதியின் அற்புதங்கள் வந்த இடம். முந்தனைய கவிதையெல்லாம் முளைத்த இடம் புதுச்சேரி. முந்தனைய கவிதையெல்லாம் முளைத்த இடம் புதுச்சேரி, அழகு நகர் புதுச்சேரி. ஆண்டாண்டு கம்பனுக்கு பழகு தமிழ் விழாவெடுத்து பழகியதை என்னவென்போம். இளைய பாரதத்தில் உள்ள மனிதர் கோடி கோடியே, இவனும் அந்த காந்தி என்று ஏற்றினார்கள் பாடியே. இளைய பாரதத்தில் உள்ள மனிதர் கோடி கோடியே, இவனும் அந்த காந்தி என்று ஏற்றினார்கள் பாடியே. எளிய வாழ்க்கை வாழுகிற தமிழன் நாட்டு சாதியே, எளிய வாழ்க்கை வாழுகிற தமிழன் நாட்டு சாதியே, இன்னும் என்ன அவனில்லாமல் ஏது இங்கு நீதியே, இன்னும் என்ன அவனில்லாமல் ஏது இங்கு நீதியே.